நபீசல்லுல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் தனது மனைவி ஆயிஷார் அலி அல்லாஹான்மு அவர்களிடம் கேட்கிறார்கள் ஆயிஷாவே ஒரு மனிதன் உலகை விட்டு பிரிந்தால் அந்த மையத்துக்கு கஷ்டமான கவலையான நேரம் எது ஆயிஷா அலி அல்லாஹான்மு அவர்கள் யாரை சொல்லலா அந்த மையத்தை வீட்டிலிருந்து வெளியே எடுத்து போகும் நேரம் என்றார்கள் நபி அவர்கள் இல்லை என்றார்கள் பின்னர் ஆயிஷா அலி அல்லாஹன் அவர்கள் அந்த மையத்தை கவரில் அடக்கிவிட்டு தன்னந்தனியாக விட்டுவிட்டு வருகிறோமே அதுதான் உயரமானது என்றார்கள் நபி சொல்லுல்லாஹ் அலேய செல்லுமார்கள் இல்லை என்றார்கள் பின்னர் ஆயிஷார் அலி அவர்கள் நீங்களே சொல்லுங்கள் யாரோ சூழல்லா என்றார்கள் நபி சொல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் ஒரு மனிதன் மரணித்துவிட்டால் உடம்பிலிருந்தும் நரம்புகளிலிருந்தும் எலும்புகளிலிருந்தும் உயிர் பிரித்தெடுக்கப்படுகிறது அந்த நேரத்தில் அந்த உடம்பு புண்ணாய் போய்விடுகிறது எந்த மையத்தும் அதை தாங்காது அடுத்து அந்த மையத்து குளிப்பாட்ட அதன் சட்டையை கருட்டும் போது அந்த மையத்து கத்துகிறது என குளிப்பாட்டுபவனே இப்போதுதான் என் உடம்பிலிருந்து உயிர் பிரிக்கப்பட்டது போயிருக்கிறது என்னிடம் மெதுவாக நடந்து கொள் என்னை இன்னும் நோகடித்து விடாது என கெஞ்சுகிறது இந்நேரத்தில் மையத்து அதிகமாக கவலைப்படுகிறது மையத்து நாம்தான் இல்லாமல் குளிரும் இல்லாமல் நடுப்பட்ட தண்ணீரை என் மீது ஊற்று என்னை இறுக்கமாக தேய்க்காதீர்கள் என்னிடம் மெதுவாக நடந்து கொள்ளுங்கள் என கதர்கிறது இச்சத்தத்தை மனிதர்களையும் ஜின்களையும் தவிர எல்லா படைப்பினர்களும் கேட்கின்றது அடுத்து கஃனிடும்போது என்னை கவனமாக தூக்குங்கள் ஏற்கனவே கவலையில் நின்று போயிருக்கிறேன் செய்து என்னை கண்ணியமாக நடத்துங்கள் என கெஞ்சுகிறது கவலைப்படுகிறது அதனால் தான் குளிப்பாட்டும் போது குடும்பத்தில் உள்ளவர்கள் அருகிலேயே இருக்க குளிப்பாட்டுபவரோடு நாமும் சேர்ந்து குளிப்பாட்ட வேண்டும் குளிப்பாட்டுபவருக்கு வேலையை வேகமாக முடிக்க வேண்டும் என்ற அவசரம் மையத்துக்கு கவலையாக அமையலாம் அடுத்து கஃபனை செய்து முடிக்கும்போது என்னை மூடும்போது முதலாவதாக எனது முகத்தை கட்டிவிடாதீர்கள் முதலாவதாக எனது கால்களை கட்டுங்கள் அடுத்து எனது இடுப்பை மூடுங்கள் கடைசியாக எனது முகத்தை மூடுங்கள் எனது குடும்பத்தை பார்க்கணும் இதற்கு பின் இங்கு திரும்பி வரப்போவதில்லை கபருக்கு செல்கிறேன் என பணிவாக சப்தமிட்டு கேட்கிறது என்பதாக நபிகள் நாயம் சண்டனாக வழங்கிய செல்லும் அவர்கள் கூறுகிறார்கள் சகோதரர்களே சகோதரிகளே நாம் மரணத்தை அடிக்கடி நினைப்பது அமல் செய்வதை லேசாக்குகிறது தொழுகையை லேசாக்குகிறது குரான் ஓதுவதை லேசாக்குகிறது நம் குடும்பத்தை நேரான வழியில் நடத்துவதை லேசாக்குகிறது ஹராமை விட்டும் ஹராத்தை விட்டும் தவிர்ப்பதை லேசாக்குகிறது